ஏழாவது, போதை பொருளை பயன்படுத்துவதும். ஹதீஸில் வரக்கூடிய ஹதீஸ், சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய 1155வது ஹதீஸ், போதை பொருளை பயன்படுத்தினாலும் அந்த நோன்பு முறிந்துவிடும். ஏன்? அல்லாஹ்வின் பக்கமே வரக்கூடாது என்று குர்ஆனுடைய வசனம் இருக்கிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்ரபுஸ் ஸலா வ அன்தும் சுகாரா. நீங்கள் போதையில் இருக்கும் பொழுது தொழுகையின் பக்கம் நெருங்காதீர்கள். அது எந்த போதையாக இருந்தாலும் சரி, எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி, அது ஹராமாக்கப்பட்டது. அது நோன்பை முறித்து விடும், அல்லாஹ்விடம் நம்மை தூரமாக்கிவிடும். இப்போ இந்த 7 நபர்கள் இருக்கிறார்கள், இதெல்லாம் இந்த 7 காரியங்கள் இருக்கிறது. இதை விட்டு விட்டு எது செய்தாலும் நோன்பு முறியாது. அந்த நேரத்தில் நோன்பு முறியாது. ஒரு இஃப்திலாஃபான ஒரு விஷயம் ஹிஜாமா சம்பந்தமாக. ஆனால் சஹியான கருத்தின் அடிப்படையில் ஹிஜாமா செய்வதன் மூலமாக நோன்பு முறியாது. ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா நமக்கு சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸில் இருக்கிறது. அப்ப பரிகாரத்தில் என்ன செய்ய வேண்டும்? பரிகாரம் ஒரு நபருக்கு உணவளிக்க வேண்டும், அல்லது நிஸ்ஃபு சாவுடைய பாதி. பார்க்க போனால் கிலோ கணக்கு அடிப்படையில் 1.25 கிலோ அவர்களுக்கு அந்த தொகை, அந்த அரிசி தொகையாக அவர்களுக்கு ரேஷன் கிட்டாக அவர்களுக்கு கொடுக்கலாம். இது ஒரு நோன்புக்கு பதிலாக தரக்கூடிய ஒரு பரிகாரம். அப்போ நம்மளுடைய வீட்டில் எத்தனை நோன்பு விட்டிருக்கோமோ அது எல்லாத்தையும் நாங்கள் இப்படிதான் செய்ய வேண்டும். அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். இதுதான் அடிப்படையான 7 நபர்கள் தான், 7 விஷயங்கள் தான். இதை விட்டு சுருமா தடவினாலும் நோன்பு முடியாது, மிஸ்வாக்கு செய்தாலும் நோன்பு முடியாது. ஆனால் சொன்ன அந்த அடிப்படையில் இருக்க வேண்டும். தொண்டைக்குள்ளார அந்த தண்ணீர் போயிடுச்சுன்னா நோன்பு முடிஞ்சது. அப்ப அந்த மாதிரி சுருமா வைப்பதின் மூலமாக அல்லது ஏதாவது ஒரு காரியங்கள் இது இல்லாமல் இருந்தால் நோன்பு முறியாது. இது அடிப்படையான விஷயங்கள் ஒவ்வொரு முஸ்லீமும் கட்டாயமாக நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப ரமதானுடைய முறிக்கக்கூடிய நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களும் நோன்பை கடமை இல்லாத சில நபர்களும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தபடியாக ரமதானுடைய சிறப்புகளையும் ரமதானில் முக்கியமாக செய்கின்ற சில அமல்களையும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து அல்லது நாளையிலிருந்து ரமதானுடைய தொடர்ச்சியாக நாங்கள் பார்ப்போம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் இந்த ரமதானுடைய மாதம் சிறப்பான இந்த ரமதானுடைய மாதத்தில் அதிக அதிகமாக இபாதத்து செய்கின்ற, அல்லாஹ்வை திருப்திப்படுத்துகின்ற ஒரு நல்ல நம்முடைய வாழ்க்கையை நல்லதின் பக்கம் மாற்றக்கூடிய ஒரு டர்னிங் பாயிண்டாக இந்த ரமதானுடைய மாதம் நம் அனைவருக்கும் இன்ஷா அல்லாஹ் அருள் புரியட்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருடைய பாவங்களை மன்னித்து நம் அனைவர்களுடைய உள்ளத்தில் ஈமானை இன்னும் அதிகரிக்கட்டும். அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அதற்கு பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. ஆமீன்.